ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? எழிலோட ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்டு செழியன், ஜெனி, இனியா 3 பேரும் காரில் வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போது இனியா வந்து மெசேஜ் பண்ணிட்டு சிரிக்கிறாங்க. என்ன இனியா சிரிக்கிற அப்படின்னு செழியன் வந்து கேட்க, ஒன்றும் இல்லைண்ணே, எழிலண்ணனோட ஃபங்க்ஷன் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் வந்து நான் ஸ்டோரியில் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே செலிப்ரிட்டி ஆகிட்டிங்களான்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க, அதை நினச்சி தான் சிரிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இன்றைக்கி ஃபங்க்ஷன்லாம் சூப்பராக இருந்ததில்ல அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க செழியன். உடனே இனியா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஃபங்க்ஷன்லாம் எல்லாம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, ஆனால் இந்த அம்மா தான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து ஆமாம் அம்மாவுக்கு வந்து வேலை இருந்திருக்கும், அதனால தான் வரல அப்படின்னு ஜெனி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சும்மா வந்து சொல்லாதீங்கக்கா, எப்போ பார்த்தாலும் நீங்கள் அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. எழிலண்ணனுக்கு இன்றைக்கி வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான நாள், இப்படி தான் எப்போவுமே அம்மா வந்து எந்த ஒரு முக்கியமான நாள் அப்போ நம்ம கூட இருக்கவே மாட்டாங்க, என்னோட ஆடிஷனுக்கு கூட வரல அப்படின்னதும், தொப்பாரினியா ஆடிஷனுக்கு வந்து நீ டான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆண்டி வந்து கரெக்டாக வந்துட்டாங்க, இப்போ வந்து அவங்க ஆயுத பூஜை ஆர்டர்லாம் எடுத்திருக்காங்க, அதனால வந்து பிஸியாக இருந்திருப்பாங்க, இல்லைன்னா எழிலோட ஃபங்க்ஷனுக்கு ஆண்டி வந்து வராமல் இருந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மாக்கா, இப்போல்லாம் வந்து அம்மாவுக்கு எங்களெல்லாம் விட ரெஸ்டாரண்ட் தான் வந்து முக்கியமாக போயிடுச்சு, எப்போ பார்த்தாலும் அங்கேயே தான் இருக்காங்க அப்படின்ட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. உடனே செழியனும் சொல்கிறாங்க, ஆமாம் என்ன இருந்தாலும் எழிலோட லைஃப்பில் இன்னைக்கு வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான நாள், அம்மா வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கணும் அப்படின்ட்டு செழியன் சொல்கிறாங்க. உடனே ஜெனி திட்டுறாங்க, அவள் தான் புரிஞ்சுக்காம பேசுகிறானா நீயும் புரிஞ்சுக்காம பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்போவுமே வந்து எழிலுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக ஆன்ட்டி தான் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆன்ட்டி எப்படி வராமல் இருப்பாங்க, ரொம்ப ஏதாவது முக்கியமான எமர்ஜென்சி வேலையாக இருந்திருக்கும், அதனால தான் அவங்க வந்து வரல அப்படின்றாங்க. உடனே இனியா வந்து சொல்கிறாங்க, எல்லா இடத்துலையுமே பசங்களுக்கு வந்து அம்மா தான் கூட இருக்காங்க தெரியுமா, என்னோட ஆடிஷனில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாம் வந்து அவங்கவுங்க அம்மா தான் கூடயே இருந்து பிள்ளைங்களை வந்து கவனிச்சுக்கிறாங்க, இந்த அம்மா தான் எதுக்குமே வர்றதே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ஜெனி வந்து சூப்பராக ஒரு பதில் வந்து சொல்கிறாங்க, எல்லா வீட்லேயும் அம்மாங்க வந்து பசங்க கூடயே இருந்து இந்த ஆடிஷன் அதுக்கு இதுக்கெல்லாம் வராங்கன்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் வந்து மட்டும்தான் பொறுப்பு இருக்கும், வீட்டில் இருக்கிற மற்ற பொறுப்பு எல்லாத்தையுமே வந்து அவங்கவுங்க அப்பா வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் இங்கே நம்ம வீட்டில் அப்படியா நடக்குது, வீட்டு பொறுப்பையும் சரி மற்ற பொறுப்பையும் சரி எல்லாமே ஃபுல்லாக வந்து ஆன்ட்டி தானே கவனிக்கிறாங்க. ஆன்ட்டி வந்து டபுள் டியூட்டி மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க, எல்லா பொறுப்பும் ஆன்ட்டியே கவனிக்கும் போது இந்த மாதிரி வேலையிலெல்லாம் மாட்டிட்டா அவங்களால எப்படி இதுக்கெல்லாம் வந்து வர முடியும், அதனால் வந்து ரெண்டு பேரும் புரிஞ்சுக்காம வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எழிலண்ணன் தான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கோம்ல, பாவம் எழிலண்ணன், அம்மா பற்றி பேசும்போதெல்லாம் வந்து எழிலண்ணன் அழுதுகிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இனியா. செழியன் வந்து சொல்கிறாங்க, சரி அம்மாவுக்கு வந்து ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் பயங்கர வேலையாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாள், நம்ம வேணால் ரெஸ்டாரண்ட் போயிட்டு அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இனியா வந்து வேண்டாண்ணே, எனக்கு அம்மாவை பார்க்கணுன்னே தோணலை, நம்ம போய் யாழினி பாப்பாவை கூட்டிகிட்டு நம்ம வந்து வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க இனியா. இனியா மாதிரி ஒரு பொண்ணை வந்து பார்க்கவே முடியாது, அவங்களுக்கு அவங்களோடது மட்டும்தான். இப்போ சொன்ன மாதிரி ஜெனி தான் சொல்கிறாங்கல்ல, இப்போ உனக்கு வந்து உங்கள் டேடி தானே முக்கியமாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா வீட்லேயும் பசங்க தான் வந்து அவங்கவுங்க பெற்றவங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க.
மருமகளுங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னா பாக்யாவோட வீடு வந்து தழகில். ஜெனியும் அமிர்தாவும் பாக்யாவை சூப்பராக புரிஞ்சுப்பாங்க. ஆனால் இந்த பசங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து எழிலும் சேர்ந்துட்டாரோ அப்படின்னு நினைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து நைட் உட்காந்து அழுதுட்டுருக்காரு. அமிர்தா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து எழுந்துடுறாங்க. ஏன் இந்த மாதிரி உட்காந்து அழுதுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்புக்கு வந்து எனக்கு பிராயச்சித்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் அம்மா வந்து பூஜையில் கலந்துக்க வேணான்னு சொன்னீங்க, இப்போ ஏன் இங்கே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டுருக்கீங்க, என்ன தான் நடந்துச்சு, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அமிர்தா. உடனே வந்து நான் வந்து அம்மாவை பூஜையில் கலந்துக்க வேண்டாம்னு சொன்னது நான் என்னோட டெசிஷன் கிடையாது, எங்கள் அப்பா பண்ணது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, உங்கள் அப்பா எப்படி அந்த மாதிரி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை ப்ரொடியூசர் வசந்த் வந்து அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டா, அப்பா மூலியமாக தான் எனக்கு இந்த சான்ஸே வந்து கிடச்சிருக்கு. அவர் வந்து படம் எடுக்கணும்னு சொன்னதுமே என்னை வந்து அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணதே அவர் தான். எனக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்ததோட மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு கண்டிஷனும் போட்டிருக்காரு, இதில் எதுலேயுமே வந்து பாக்யா வந்து கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. அங்கே ஃபங்க்ஷனில் நடந்தப்போ ப்ரொடியூசர் பேசினது, கோபி பேசினது எல்லாத்தையுமே எழில் வந்து சொல்கிறாங்க அமிர்தாட்ட. நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க எழில், நீங்கள் அது எப்படி உங்களோட கேரியருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டு உங்களோட முன்னேற்றம் உங்களோட சந்தோஷம் இதெல்லாம் தான் முக்கியம்னு நினச்சேன் அம்மாவை வந்து நீங்கள் எப்படி வந்து போக சொல்லி சொல்லலாம், இது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, இப்போ நீங்கள் அம்மாவுக்கு பண்ணது துரோகம் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க அமிர்தா. எழில்கிட்ட வந்து அதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இல்லை நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் தான் அமிர்தா, ஆனால் அந்த நேரத்துக்கு என்னால் வேறு எதுவுமே டிசைட் பண்ண முடியல, இதை விட்டால் எனக்கு வந்து வேறு வாய்ப்பு கிடையாது இல்லை, அதனால தான் நான் அந்த மாதிரி முடிவு பண்ண வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க எழில். ஆனால் அமிர்தா வந்து திட்டுறாங்க, இந்த பாருங்க நீங்கள் வந்து நல்ல திறமைசாலி, உங்களோட திறமைக்கு அடுத்தது கண்டிப்பாக வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கும். நீங்கள் வந்து எப்போ அவங்க அம்மா வந்து பூஜையில் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களோ அப்பயே அந்த ஆஃபரையும் நீங்கள் வந்து தூக்கி போட்டிருந்துருக்கணும். எனக்கு அம்மா இல்லாமல் இந்த பூஜையும் தேவையில்லை படமும் தேவையில்லைன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அப்போ வந்து நான் வந்து சந்தோஷப்பட்டிருப்பேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக நீங்கள் வந்து நேரம் செலவிட்டதை விட உங்களோட முன்னேற்றம் உங்களோட சந்தோஷம் உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடையணும்னு சொல்லிட்டு அம்மா தான் உங்களை அவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க. உங்களை பற்றி 1000 மடங்கு கவலை அவங்க மனசில் இருந்துட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது அம்மா வந்து அதில் கலந்துக்க கூடாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா உடனே நீங்கள் அதை தூக்கி போட்டு வந்திருக்க வேண்டாமா, அதை விட்டுட்டு உங்களோட கேரியர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நின்றுருக்கீங்க அப்படின்றாங்க. உடனே வந்து அந்த நேரத்துக்கு வந்து எனக்கு நீ அம்மா அமர் நிலா பாப்பா இவங்க எல்லாரையுமே வந்து நான் பார்த்துக்கணுன்னு தான் எனக்கு தோணுச்சு அமிர்தா. அம்மா வந்து ரெஸ்டாரண்ட் பிரச்சனையில் பணத்துக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தப்போ நகை அடகு வச்சப்போ அப்புறம் ஃபினான்ஷியல்கிட்ட போய் பணம் கேட்டப்போ நான் எல்லாம் சும்மா ஒரு பொம்மை மாதிரி அவங்க கூட வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அவங்க கூட மட்டும்தான் என்னால் இருக்க முடிஞ்சதே தவிர அம்மாவுக்கு வேறு எந்த விதத்துலையும் என்னால் வந்து ஹெல்ப் பண்ண முடியல. அப்போ தான் வந்து பணம் வந்து எவ்வளோ ரொம்ப முக்கியமான விஷயம் ப்ளே பண்ணுதுன்றது எனக்கு புரிஞ்சுது. அதுக்காக இந்த படம் பண்ண வேண்டியது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு அப்படின்ட்டு எழில் வந்து சொல்கிறாங்க. அப்பயும் வந்து அமிர்தா வந்து நீங்கள் என்ன தான் காரணம் சொன்னாலும் சரி, என்னால் இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. நம்மளுக்காக எல்லா நேரத்துலையும் நம்மளுக்கு கூடயே நிற்கிற அம்மாவை வந்து இன்றைக்கி நீங்கள் வேண்டாம் வெளியில் போன்னு சொன்னது வந்து பெரிய தப்பு. அட்லீஸ்ட் என்ன நடந்ததுன்னாவது போய் அம்மாட்ட வந்து சொல்லுங்கள், அப்பயாவது அவங்க மனசு வந்து கொஞ்சம் ஆறுதல் படும். அதையும் நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்கன்னா அதை வந்து என்னால் மன்னிக்கவே முடியாது. நான் சொல்ல வேண்டியதாக சொல்லிட்டேன், நீங்கள் ஏன் வந்து போக சொன்னீங்கன்னு நினச்சி நினச்சி அம்மா வந்து உள்ளுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்ட்டு அமிர்தா வந்து திட்டிட்டு வந்து படுத்துடுறாங்க. அமிர்தா சொன்னது கரெக்டு தான். அட்லீஸ்ட் காரணத்தையாவது வந்து எழில் வந்து சொல்லணும். இது எல்லாத்துக்கும் பின்னாடியே கோபி தான் இருக்காருன்ற விஷயத்த செழியன் இனியா வீட்டில் எல்லாரும் இருக்கும்போதே வந்து சொல்லணும். அப்பதான் இந்த செழியனுக்கும் இனியாக்கும் கொஞ்சமாவது வந்து புத்தி வரும், அவங்க அப்பாவோட ஃப்ராடுத்தனத்தை பற்றி தெரியும். எனக்கு ஒரு விஷயம் வந்து புரியல. இப்போ கோபி சொல்லி தான் எழில் வந்து பாக்யாவை ஃபங்க்ஷனில் கலந்துக்க விடலைன்ற விஷயத்த எழில் ஏன் வந்து மறைக்கணும்? அதை வந்து பாக்யாட்டையே சொல்லலாமே. கோபியோட ஃப்ரெண்டு செந்தில், செந்திலோட ஃப்ரெண்டு தான் அந்த ப்ரொடியூசர். கோபி சொல்கிற மாதிரிலாம் அந்த ப்ரொடியூசர் ஏன் கேட்குறாரு? எதுக்கு வந்து அவர் கேட்கணும்? அவர் வந்து அவங்க பையனுக்கு சான்ஸ் கொடுத்தாரு, ஓகே. சொல்ல போனால் அந்த ப்ரொடியூசர் சொல்கிற மாதிரி கோபி தானே கேட்கணும். இங்கே எல்லாமே தழகில் பாடமாக இருக்குது, நிறைய லாஜிக்கல் மிஸ்டேக்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்யாவோட ஆர்டரை சொதப்புனது கோபி தான்ற விஷயத்த பாக்யா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க இல்லையா? அது வரைக்கும் நம்ம வந்து சந்தோஷப்பட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டியும் கூட சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று கிச்சனுக்குள்ளார போயிட்டு என்ன பேசினாங்க தெரியல. ஆனால் இன்னைக்கு எல்லா வேலையும் ஸ்வீட்டு ரெடி பண்ணுறது, ஆர்டர் அடுக்கிறது, அப்புறம் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பாக்யா காஃபி போட்டு தர்றது, அவங்களுமே ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேலை பெண்டு நிமிருது பாக்யாக்கு. பாக்யா படுற கஷ்டத்தை பாட்டி வந்து பார்த்துட்டே இருக்காங்க. நீயும் கொஞ்சம் உட்காரு பாக்யா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலை இருக்குல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வேணால் ரெஸ்ட் எடுங்க, டைம் ஆகுது பாருங்க அப்படின்றாங்க. நான் வேணால் வந்து யாரையாவது அனுப்பி உங்களை வந்து வீட்டில் கொண்டு போய் விட சொல்லவா அப்படின்றாங்க. இல்லைம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உனக்கு வந்து உதவியாக இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ரெஸ்டாரண்ட்லேயே வந்து தங்கிடுறாங்க. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. நான் ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணால் கூட இந்த செழியனும் இனியாவும் வந்து அப்பா தான் வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் டேடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த எழிலுக்கு நம்ம என்ன தான் ஹெல்ப் பண்ணாலும் ஆனால் அவன் மட்டும் எல்லா இடத்துலையும் அவங்க அம்மாவையே தானே தூக்கி வச்சு நிப்பாட்டுறான். என்ன இருந்தாலும் அவங்க அம்மா விட்டு வரமாட்டேன்றானே, எப்படியாவது எழில் இந்த பக்கம் இழுக்கலான்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு தனியாக உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. அப்போ வந்து ராதிகா வராங்க. என்ன நீங்கள் தனியாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு டேடியாக என்னோட கடமையை வந்து நான் கரெக்டாக செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது எனக்கு வந்து பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யாவை நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து இன்னைக்கு ஃபங்க்ஷனில் கலந்துக்கலையே, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, அது எல்லாமே என்னோட பிளான் தான், நான் வந்து தான் ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி பாக்யலட்சுமி இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னேன், அவருமே அதே மாதிரி வந்து எழில்கிட்ட சொல்லி நான் நினச்சது வந்து செய்ய வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் வர வர ஏன் இந்த மாதிரி சாடிஸ்ட் மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்றாங்க ராதிகா. யார் நான் சாடிஸ்டா?
எங்கள் அப்பா இறந்துருந்தப்போ என்னை எந்த எதுலேயுமே கலந்துக்க விடாமல் எந்த சடங்கும் செய்ய விடாமல் வந்து பண்ணால அந்த பேக் லக்ஷ்மி, அதுக்கெல்லாம் நான் வந்து பழி எடுக்க வேண்டாம். இப்போ நான் அதுக்கு செஞ்சது ஒரு சின்ன விஷயந்தான், என்ன இருந்தாலும் அதுக்கு வந்து இது ஈடாகாது. இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச பையனோட ஃபங்க்ஷனில் அவளை கலந்துக்க விடாமல் பண்ணதில் எனக்கு வந்து ஒரு சின்ன சந்தோஷம், அவ்வளோதான். அந்த பேக் லக்ஷ்மியை நான் இதோட விட போகிறது கிடையாது, இன்னும் அவளுக்கு வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே ராதிகா வந்து திட்டுறாங்க, இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு கோபி. பாக்யாவுக்கு வந்து எழிலோட முன்னேற்றன்றது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். எழிலுக்காக பாக்யா வந்து எவ்வளவோ விஷயம் வந்து செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து நீங்கள் கலந்துக்க விடாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னது என்ன? இப்போ வந்து உன்னோட பழைய ஃப்ரெண்டு பேக் லக்ஷ்மிக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? இதை பாரு, நான் வந்து இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கேன், தயவு செஞ்சு அந்த சந்தோஷத்தை வந்து நீ வந்து கெடுக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அவங்களும் கோச்சிட்டு எழுந்து போயிடுறாங்க. ராதிகாவை இப்போ வந்து என்னமோ நல்லவங்கள மாதிரி காட்டுறது வந்து கொஞ்சம் நெருடலாக தான் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா கேன்டீன்லேருந்து பாக்யாவை வாண்டடாக வெளியே அனுப்புனவங்க தான் ராதிகா. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ விஷயத்தில் எனக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து எவ்வளவோ இடத்துல வந்து நடந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் ராதிகாவோட கேரக்டர் மட்டும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்காரு ரைட்டரு அண்ட் டைரக்டரு. அங்கே பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டில் விடிய விடிய வந்து ஆர்டர் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டியுமே வீட்டுக்கே போகாமல் அங்கேயே வந்து தங்கிடுறாங்க. பாக்யாவுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்யாவுக்கு வந்து இடுப்பு வலி, கால் வலி, தோல் வலின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்குது. இருந்தாலும் அது எல்லாத்தையுமே வந்து கவனிக்காமல் அவங்களோட வேலையிலேயே அவ்வளோ ஒரு இதாக இருந்து அதில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து ரெடி ஆயாச்சு. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா செஃப்க்கு வந்து கால் வருது, கோபிநாத் பாஸ் அப்படின்னு போட்டிருக்கு. பாக்யா வந்து அதை கவனிச்சிடுறாங்க. அதை வந்து ஸ்பீக்கரில் ஆன் பண்ண சொல்கிறாங்க. ஸ்பீக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா போன பிரியாணி ஆர்டரில் கெட்டுப்போன கறியை எப்படி நீங்கள் சேர்த்தீங்களோ அதே மாதிரி இந்த தடவை பெருசாக செஞ்சு அந்த ரெஸ்டாரண்ட்டையே மூட வைங்க அப்படின்னு கோபி சொல்கிறத பாக்யா, ஈஸ்வரி, அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து கேட்டுடுறாங்க. அந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு எபிசோடு வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பரான எபிசோடாக தான் இருக்க போகுது. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.